ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எறா வந்து க்ளீன் பண்ணுறதா பார்க்க போகிறோம். எறா க்ளீன் பண்ணிட்டதுக்கப்புறமா அந்த எறாவை நான் செய்ய போகிறேன். பார்த்தீங்கன்னா எறா வாங்கின உடனே நாங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டேன். இந்த எறா வந்து பார்த்திங்கன்னா கருப்பு எறா தான், பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா மஞ்சத்தூள் வச்சு நல்லா கழுவி நாம் வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் தண்ணியில் போட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான, ஏன்னா வெயில் நேரத்தில் வந்துட்டு நமக்கு அவங்க என்ன பண்ணியிருந்தாலும் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் மஞ்சத்தூள் வந்து நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான நோய்கள்லேருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடியது. அதுக்கப்புறமா இதை ஒரு டூ ரெண்டு தடவை வந்து நம்ம வாஷ் பண்ணி இதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா மண் நிறைய இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி கவுச்சி ஐட்டம் செய்யும்போது நம்ம கொஞ்சம் கஷ்டப்படாமல் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுக்கணும். வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம க்ளீனிங் ப்ரா ப்ராசஸ் பண்ணும்போது அதில் இருக்கிற மண்ணுகளெல்லாம் நமக்கு போயிடும், எல்லா அழுக்குகளும் போயிடும். இந்த மாதிரி ஒரு நாலு தடவை நம்ம வந்து அந்த மீனை பொறுத்தது அதில் மண் இருக்காங்கன்னு பார்த்துட்டு இப்போ நாம் இதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத நான் காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போது இதுதான் உங்களுக்கு நமக்கு எறா. இப்போ இந்த எறாவில் வந்து இது வந்து தலைப்பகுதி பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த தலைப்பகுதியில் வந்து இந்த மாதிரி கேப்பு நமக்கு நல்லா தெரியும். அதோடு சேர்த்து இந்த இடத்த நம்ம இப்படி பிச்சு எடுத்துடணும். பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி பிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம பிச்சு எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் தண்ணி வந்து அதில் ஊற்றிட்டே பண்ணுங்கள். இப்படி ஊற்றி நம்ம ஒன்று ஒன்றா பண்ணோன்னா நமக்கு நிறைய தண்ணிகள் வந்து வீணாகும். பார்த்தீங்க இல்லையா? இப்போ வந்து இதை நம்ம எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், இந்த இடம் இருக்கு இல்லையா? இந்த இடத்த வந்து பிடிச்சிட்டு கவுத்தி பிடிக்கணும். பிடிச்சிட்டு நல்லா இப்படி பண்ணிட்டோன்னா அந்த தோல் வந்து நமக்கு வந்துடும். காஞ்சிருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா தண்ணியிலையோ ஃப்ரிட்ஜ்லேயோ வச்சு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். அதை பார்த்தீங்களா, அழகாக ஈஸியாக வந்துடும் இது. இதுக்கப்புறமா இது இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு இது இருக்கும், அது எடுப்பாங்க, நிறைய பேர் எடுப்பாங்க, நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எடுங்க. எனக்கு இதில் வந்து அது தெரியல. பாருங்க, இந்த இடத்துல ஒரு பிளாக்காக தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நானே பிடிச்சிட்டு நான் பண்ண முடியாது, எனக்கு இருக்கிற சிரமம் வந்து இப்படி தான். நம்ம கேமரா வாங்கியுமே இன்னும் ஃபிட் பண்ணாமல் இருக்கேன், அதுக்கு சரியான இது வரல. அவன் வந்து என்ன பண்ணுறான்னா ஆட்டிக்கிட்டே இருக்கிறான், எனக்கு வீடியோ சரியாக கொடுக்க முடியல. பார்த்தீங்க இல்லையா? ரெண்டு கையை வச்சு பிடிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாக வந்து ஒரு நூல் மாதிரி வரும் இந்த இடத்துல. அது வேணும்னா எடுத்துக்கலாம், அது எடுக்காமல் போகிறதுனால நமக்கு ஒன்றும் கிடையாது. அது சிலவங்க எடுப்பாங்க, பார்த்துருக்கேன் நான். கடையில் க்ளீன் பண்ணும்போது சிலவங்க எடுப்பாங்க பார்த்துருக்கேன். எல்லாருமே எடுப்பாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது.
நான் வந்து எறா க்ளீன் பண்ணும்போது நிஜமாவே நான் அதை எடுத்து பண்ணுறது கிடையாது. இப்போ பார்த்தீங்களா பார்த்தீங்களா இப்படி பிச்சுட்டா வந்துடும் நமக்கு. இந்த இடத்துல வந்து பிச்சுட்டு இப்படி பண்ணிட்டாலுமே நமக்கு இங்கே சுத்தமாகிடும். மீன் எப்படி எடுக்கிறோமோ அதே போல் தான் மீதி பகுதிகளெல்லாம் வந்து நமக்கு அதில் எடுத்து அதை இது பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எறா வந்து நிறைய இருக்கும்போது நமக்கு ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு நிறைய டைம் ஆகும். இந்த இடத்துல தான் பிடிச்சிட்டு எடுப்பாங்க. இதோ இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, பிளாக்காக இருக்கும் ஒன்று தெரியும் உங்களுக்கு. இப்படி பிடிச்சிட்டு அதை வந்து இந்த இடத்துல கீரல் போட்டு எடுப்பாங்க. எடுத்தால் மீன் வந்து எறா வந்து நமக்கு அது பிஞ்சு தான் கிடைக்கும். இதோ தெரியுது பார்த்தீங்களா, இதோ பாருங்கள். இந்த இதை வந்து இங்கே பாருங்க. நான் வந்து உண்மையிலே எடுத்தது கிடையாது, ஆனால் எடுத்திருக்காங்க. அதனால தான் நான் உங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். நீங்கள் வேணும்னா எடுத்துக்கோங்க. நான் வந்து உண்மையிலே எடுத்தது கிடையாது. நான் சுத்தமாக வந்து செஞ்சாலும் கூட நான் அந்த இடம் வந்து நான் எடுத்தது கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு குடல் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இது தெரியுது இல்லையா, குடல் பார்த்தீங்க இல்லையா, இது பாருங்க குடல் பார்த்தீங்க இல்லையா, இது பாருங்க. இந்த இடம்தான் எங்கே போகுது என்னோட கை. அவன் கேமராவை கொண்டு போய்கிட்டே இருக்கிறான் அவன் பாட்டுக்கு. பின்னாடியே நான் ஓட வேண்டியதாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு எறா எடுக்கிற வரைக்கும் கூட ஒரு குழந்தையால் வந்து ஒரு லெவன் இயர்ஸ் குழந்தை வந்து நமக்கு கேமரா பிடிக்க வந்து நல்ல டேலண்ட்டு. ஆனால் பிள்ளைகள் வந்து என்னென்னா இப்போ வந்து டிவி பார்க்குற இன்ட்ரெஸ்ட்டு, அவங்களுக்கு டிராயிங் வரைய சொல்லிட்டு தான் நான் இங்கே வருவேன். அது வந்து குழந்தைக்கு வந்து இங்கே வந்து கிச்சனில் இருக்கக்கூடிய ஹீட்டில் நிற்க முடியலன்றான். இங்கே பாருங்கள், அவன் வந்து அந்த ஹீட் வந்து அவனுக்கு வந்து முடிய மாட்டேங்குது. அப்போ அந்த ஹீட்டில் தானே எல்லா எல்லா அம்மாமாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹீட்டில் தானே இதெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க இல்லையா. இப்படி தான் சுத்தம் பண்ணணும் ஒவ்வொரு எறாவையுமே. நாம் இங்கே பாருங்கள், இவ்வளோ எறா இருக்குது நம்மக்கிட்ட. இவ்வளோ எறாவும் சுத்தம் பண்ணும்போது இதை தெரியுதா, இந்த இடங்களை நம்ம நல்லா எப்படி அழுத்தி எடுத்துட்டோம்னா நமக்கு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம மஞ்சத்தூள் போட்டு நம்ம சுத்தம் பண்ண போகிறோம் இல்லையா. பார்த்தீங்க இல்லையா, இந்த இவ்வளோ தான். இதுதான் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆகிடும் நமக்கு. எடுக்கும்போது வந்து இதை கழுவும் போது ப்ராசஸ் தான் பார்த்தீங்களா. தலையை வந்து இப்படி சேர்த்து எடுக்கணும். ரொம்ப பெரிய தலைன்னா அது உள்ளே இருக்கிறது நம்ம வந்து சுத்தம் பண்ணி குழம்புக்கு வைப்பாங்க. நிறைய பேர் ரசத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த தலையை வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்து இடித்து ரசம் வைக்கிறது வந்து எறாவோட இந்த தலையை தான். பெரிய பெரிய தலை இருக்கும் இல்லையா. இப்போ இதெல்லாம் எழுத இப்படியே பிக்கிறோம் இல்லையா, அந்த பிச்சுட்டு அதில் இருக்கிறத க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நசுக்கி வந்து ரசம் வைப்பாங்க. அதுதான் எறா ரசம்னு சொல்லுவாங்க. அதில் சும்மா ரெண்டு வேணால் போடுவாங்களே தவிர எல்லா எறாவோட தலையை நசுக்கி தான் வந்து ரசம் வைப்பாங்க. நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதை பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி இப்படி இப்போதைக்கு இப்படி வந்து இப்படி கையை வச்சு நசுக்கி இப்படி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். எல்லா விஷயங்களையுமே நம்ம வந்து சுலபமாக பண்ணுறதும் இதை பார்த்தீங்க இல்லையா, இந்த மாதிரி எடுத்துடணும்.
இப்படி எடுத்துடணும். நல்லா எடுத்துட்டு இந்த இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கையை வச்சுட்டு இதை பாருங்க, இப்படி எடுத்தாலுமே உரிச்சிட்டாலுமே இதை பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி உரிச்சிட்டாலுமே வந்துடும். பாருங்க, இன்னும் ஒரு ரெண்டு இறா மாத்திரம் நான் உங்களுக்கு சுத்தம் பண்ணி காமிக்கிறேன் நல்லா. பாருங்கள், இந்த பாருங்க, இதாக இருக்கு இல்லையா, இதான் வந்து தலை. இந்த இடத்த அழுத்தி இப்படி எடுத்துருங்க. இந்த கழுத்து பகுதியில் அழுத்தி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய குடல் எல்லாமே நமக்கு வெளியில் வந்துடும். பாருங்கள், இங்கே ஏதாவது இருக்கா பாருங்கள். நமக்கு தெரிஞ்சாதான் அதை வந்து நம்ம இப்படி இழுத்து எடுக்கலாம். அங்கே ஒன்றும் இல்லை, அது அது வந்து நமக்கு ஒன்றும் பண்ணாது. நான் சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து வயறு வந்து வலிக்கும் அப்படின்றாங்க. அப்படிலாம் இல்லை, நம்ம பூண்டு இஞ்சி எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து பார்த்திங்க இல்லையா, அங்கே பாருங்கள், இப்படி எடுக்கணும். நான் அப்பப்போ மறந்துடுறேன் நான். பார்த்தீங்க இல்லையா, இந்த இடத்த வந்து நம்ம அழுத்திட்டு இதை பாருங்க, இப்படி எடுத்துட்டு இந்த இடத்த நல்லா இப்படி கை வச்சு இப்படி எடுத்துட்டோம்னா இதுதான் குடல். வேறு தலையும் குடலும் சேர்ந்து வந்துடும் நமக்கு. பார்த்தீங்க இல்லையா, இந்த இடத்துல இப்படி வச்சு இப்படி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அதே போல் அதுக்கப்புறமா இதை பாருங்க, இந்த இடம் லூஸாக இருக்கும், பிடிச்சிட்டிங்கன்னா நசுக்கிட்டிங்கனாலே இது அப்படியே வந்துடும். தண்ணியில் வந்து இருக்கணும். நமக்கு நல்லா காஞ்சி போச்சுன்னா எடுக்க கஷ்டமாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இடம்தான் இப்படி கவுத்தி இப்படி பிடிச்சிக்கணும், நூற்று பிடிக்கணும். பார்த்தீங்களா, இந்த இடத்த தெரியுது பார்த்தீங்களா, கருப்பு. அதை தான் சொல்கிறாங்க அவங்க. நாம் எடுக்கும் போதே நமக்கு அது வந்துடும். நம்ம இழுத்து எடுக்கும்போது வந்துடும். அது இறால வந்து வேறு எந்த விதமான கெட்ட இதுவும் இருக்காது. ரொம்ப சுத்தமான மீன் தான் இறா. பார்த்தீங்க இல்லையா. ஏன்னா இறா வந்து கடலில் இருக்கக்கூடிய நல்ல பாசி அந்த மாதிரி வந்து அதைத்தான் சாப்பிடும் அது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பார்த்தீங்க இல்லையா, இங்க பாருங்க, இந்த மாதிரி எடுக்கணும். நல்ல இறா, கருப்பு இறா. இங்கே பாருங்க, இங்கே நான் இங்கே வச்சுட்டு நான் பண்ணுறேன், அவன் கேமராவை கொண்டு போய்கிட்டே இருக்கான் பார்த்தீங்களா. இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து இப்படி எடுக்கணும். உங்களுக்கு கே கேமரா வந்து ஆடிக்கிட்டே இருக்க தெரியுதா? அதை பார்த்தீங்களா, இப்படி எடுக்கணும். பதினோரு வயசு ஒரு பையன் வந்து இதெல்லாம் கற்றுக்கணும் இல்லையா. அவங்களும் பேச்சுலர் லைஃப் பண்ண போகும்போது, ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க, வெளி ஸ்கூல்லலாம் படிக்க போகும்போது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்கிற வேலை செஞ்சுற பெண்களாக இருந்தாலும் சப்போர்ட் உள்ளவங்களுக்கு பரவாயில்ல, ஹாஸ்டலில் தங்குறவங்களுக்கும் ஹாஸ்டல் சாப்பாடு எத்தனை பேருக்கு ஒத்துக்கும் இல்லையா. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து சென்னையில் வந்து அவங்கவுங்க வீடு எடுத்து தான் தங்குறாங்க. அப்போ அவங்க தான் சுயமாக சம்பாதிச்சு அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி எறா கழுவுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியல அப்படின்றாங்க. கொஞ்சம் வீடியோ போடுங்க அப்படின்றாங்க. நம்ம எறா வீடியோ வந்து எத்தனை பேர் இது மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுற வீடியோலாம் பார்ப்பாங்களா தெரியாது. ஏன்னா எல்லாமே நம்ம கஷ்டப்பட்டு போடும்போது கொஞ்சம் வியூவர்ஸ் பார்க்கணும் இல்லையா. பார்த்தீங்க இல்லையா, இன்றைக்கி உங்களுடைய இந்த சேனலில் வந்து நாம் எறா க்ளீன் பண்ணுறது டூ டேஸ் முன்னாடி நம்ம ஆட்டுக்கால் வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்ற வீடியோ போட்டிருக்கோம். அதோடு சேர்த்து ஆட்டுக்கால் பாயாவும் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்க இல்லையா, இவ்வளவுதான். இந்த இந்த தெரியுது, இந்த ஒரு மாதிரி கருப்பான நூல் தெரியுது, அதை எடுப்பாங்க நிறைய பேர். நான் வந்து அதை எடுக்கிறது கிடையாது, அதனால் நான் அது உங்களுக்கு காமிக்கலை. அது வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை பார்த்தீங்க இல்லையா. ஆனால் எறான்றது நிறைய இருக்கும். நம்ம வந்து அந்த தேவையில்லாத விஷயங்கள்ல நான் வந்து நிறைய மஞ்சத்தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணுவோம் பார்த்தீங்க இல்லையா? அவ்வளோதான் பாருங்கள். அதுக்கப்புறமா நம்ம எறாவை வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு இந்த எறா வந்து கிடைக்கும் பார்த்தீங்களா? இப்படி தான் ஒன்று ஒன்றா ஒவ்வொன்றா நம்ம என்ன செய்ய போகிறோம், க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிகிட்டே இருப்போம் நம்ம. இதை பார்த்தீங்க இல்லையா? இப்படி நம்ம க்ளீன் பண்ணணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா எறாவுமே நாம் இந்த மாதிரி சுத்தம் பண்ணி பாருங்கள், க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டோம். இப்போ இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கும்போது நமக்கு பார்த்திங்கன்னா எறா எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சமாக தான் நமக்கு கிடைக்கிது. ஆனால் எறாவோட தோல் பார்த்தீங்களா எவ்வளோ தோல் இருக்குன்னு பாருங்கள். அதையும் நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள், நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப தெரியிற மாதிரி இருக்கும். ஆனால் எறா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஒன்றுமே இருக்காது. அதனுடைய தோல், அதனுடைய அந்த தலைகள், இதுதான் வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். எறா வந்து எப்போவுமே வாங்கும்போது வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து தோல் தான் பார்த்தீங்களா? இந்த தோல் வந்து இவ்வளவு இருக்குது. இதை வந்து நாம் இதுலேயுமே கொஞ்சம் லேசாக மஞ்சத்தூள் கலந்துட்டு நாம் கவரில் கட்டி போட்டுட்டோம்னா ஸ்மெல் வராது. நண்டு எறா வந்து ரொம்ப மீனை மாதிரி கிடையாது, ரொம்ப நாற்றம் அடிக்கும். அதனால் அது ஒரு ப்ராசஸ் பண்ணி தான் நம்ம வெளியில் போடணும். சென்னை மாதிரி இடங்கள்ல இருக்கிறவங்க வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்ம வீட்டில் வந்து வச்சுக்க முடியாது இல்லையா? அது குப்பைகளில் போட்டு போ வைக்கும்போது நமக்கு வந்து ஸ்மெல் வந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா தண்ணியை சேர்த்துட்டு எப்போவுமே எந்த மீன் வாங்கினாலும் ரெண்டு மூணு தடவை நல்லா வாட்டரில் கலந்துக்கோங்க. அந்த வாட்டர் வந்து எவ்வளவு அழுக்காக இருந்தது பார்த்தீங்க இல்லையா? நம்ம மஞ்சத்தூள் போட்டு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு அப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் வந்து அவ்வளவு கலராக இருக்குது. அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே நமக்கு அந்த மஞ்சளில் வந்து வந்துடும். அந்த மஞ்சள் தண்ணியில் நம்ம கழுவியுமே அவ்வளோ அழுக்கு நமக்கு தெரிஞ்சிச்சு பாருங்கள். அதனால் நாம் மஞ்சத்தூள் வந்து செலவாகுது அப்படின்னு பார்க்கக்கூடாது. பாருங்கள், இப்படி வந்து நாம் என்ன செய்ய போகிறோம்னா ஒரு மூணு நாலு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணணும். ஏன்னா நம்ம நாலஞ்சு தண்ணியில் ஃபஸ்ட்டே வாஷ் பண்ணதுனால நமக்கு என்ன நடந்துச்சுன்னா நிறைய மண்ணெல்லாம் வந்து போயிட்டுருக்கோம். எல்லாமே வந்து இந்த சின்ன சின்ன இடங்கள்ல போய் மண் நிறைய இருக்கும். எறாவை பொறுத்தளவில் நமக்கு மண் வந்து நிறைய இருக்கும் பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி நம்ம நல்லா கழுவி நல்லா சுத்தமாக சூப்பராக கழுவி எடுத்துக்கணும். லைட்டை போட்டு போட்டு ஆஃப் பண்ணாங்க பார்த்தீங்க இல்லையா? இது மாதிரி நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா திருப்பி நம்ம ஒரு தடவை மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுக்க வேண்டியது தான் இந்த ப்ராசஸ். க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்தீங்க இல்லையா? நிறைய மஞ்சத்தூள் கொடுத்துட்டேன். அது வந்து டப்பாவில் போடாமல் வச்சதுனால நமக்கு நிறைய மஞ்சத்தூள் ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் எடுத்து ஒதுக்கி வச்சுப்போம் கொஞ்சம். எடுத்து நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா இதை பிசைஞ்சிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நாம் வாஷ் பண்ணி குழம்பு வைக்கும்போது அதை எடுத்து எடுத்து சேர்த்துக்கணும். அதை பார்த்தீங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இப்படி மஞ்சத்தூளில் போட்டு நல்லா இதை வந்து இதை மாதிரி எடுத்து நம்ம மூடி வைக்க வேண்டியது தான். ஒரு மூணு நாலு வாஷ் வந்து நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த நம்ம எடுத்துருக்கிறோம் இல்லையா மஞ்சத்தூள் எடுக்கிறோம், இந்த மஞ்சத்தூள் இப்படி வச்சு நல்லா நாம் பாருங்கள், தெரியுதா? நம்ம இப்படி நல்லா கலந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டோம்னா அந்த கவிச்சி ஸ்மெல்லு சொல்லுவோம்ல, மீன் செஞ்சோன்னா வரும். ஆனால் நாங்கள் வந்து இங்கே பினாயில் ஊற்றுறதை விட இங்கே எல்லாமே நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மஞ்சத்தூள் தான் நான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணி, பார்த்தீங்களா, இந்த மாதிரி மஞ்சத்தூள் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ எறா க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம எறா செய்யணும். ஓகேவா?